தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இங்கு இவையெல்லாம் நீ அருளும் தொழில்களன்றோ, ஒளி வளரும் தமிழ்வாணி அடியேனிற்கு இவையனைத்தும் உதவுவாயே என்ற இந்த புரட்சிகரமான வார்த்தைக்கு சொந்தக்காரன் முண்டாசு கட்டிய பட்டாசு சின்னச்சாமிக்கு பிறந்த பெரியசாமி, லட்சுமி பெற்றெடுத்த சரஸ்வதி, பாரதி.
பேராசிரியர் ஞானசம்பந்தன் அவர்களே, என் இனிய நண்பர் திரு கமல்ஹாசன் அவர்களே, கவிப்பேரரசு திரு வைரமுத்து அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களே, திரளாக இங்கு வந்திருக்கும் தமிழ் அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். தஞ்சை இனியன் அளவில் எனக்கு புதுக்கவிதை அல்லது மரபு கவிதை எதுவும் எழுத வராது. தஞ்சை இனியன் மிக சிறப்பாக வெண்பாக்கள் எழுதக்கூடியவர், நேரிசை வெண்பாக்கள் எழுதக்கூடியவர். இருந்தும் இந்த மிகையான வார்த்தைகள் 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 பயன்படுத்தும் போது எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூச்சமாகவே இருக்கிறது. இதற்கெல்லாம் தகுதி உள்ளவனா நான் என்கிற அச்சமும் கூச்சமும் ஏற்படுகிறது.
இன்று வெளியிடப்படும் இரண்டு புத்தகங்களையும் நான் படித்திருக்கிறேன். குறிப்பாக சினிமாவுக்கு போகலாம் வாங்க என்கிற புத்தகத்தையும் நகைச்சுவை பற்றி பேராசிரியர் எழுதிய புத்தகங்களையும் படித்திருக்கிறேன். அதைவிட பேராசிரியர் அவர்களை மிகவும் நெருக்கமாக தெரிந்த ஒரு நண்பன் என்கிற தகுதியில் நான் பேச விரும்புகிறேன். புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கப் போகிறீர்கள். புத்தகத்தில் இதெல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் புத்தகம் விலை போகாமல் போய்விடும். அந்த விதத்தில் புத்தகத்தில் இதெல்லாம் இருக்கிறது என்று புத்தகத்திற்காக விளம்பரமாக நான் இல்லாமல் பேராசிரியரை பற்றிய சில குறிப்புகள் சொல்ல விரும்புகிறேன். பேராசிரியர் ஞானசம்பந்தன் அவர்களை பட்டிமன்றத்தில் தான் நாம் நீங்கள் அதிகம் பார் பார்த்திருப்பீர்கள். மிகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர். இந்த பட்டிமன்றம் என்பது கொஞ்சம் நீங்கள் யோசித்தால் சங்க காலத்திலிருந்து வருகிறது. கொங்குதேர் வாழ்க்கையை அஞ்சரை தும்பி காமன் செப்பாது அப்படின்ட்டு ஒரு குறுந்தொகை இருக்கிறது. அதாவது வந்துட்டு தும்பியே தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து தேனை சேகரிக்கிறாய், பொய் சொல்லாமல் உண்மையை சொல். காமன் செப்பாது பொய் சொல்லாமல் அர்த்தம், உண்மையை சொல். என்னுடைய காதலியினுடைய கூந்தல் வாசனை பெரிதா அல்லது நீ நீ நுகரும் மலர்கள் அதிக வாசனை உள்ளதா என்று கேட்கிறார்கள். அந்த தும்பிக்கு வாயிருந்தால் எதற்கு போய் காதலின் வா காதலின் கூந்தலை முகர்ந்து பார்க்கிறாய் என்று கேட்டுகின்றோம். இதில் இறையனார் என்பவர் எழுதிய இந்த பாடலிலிருந்து ஒரு பெரிய சர்ச்சை ஆரம்பித்ததாகவும் சிவபெருமானுக்கும் நக்கீரருக்கும் ஆரம்பித்ததாகவும் பல கதைகள் உண்டு. அதுவும் ஒரு பட்டிமன்றத்தின் ஒரு ஆரம்பம்தான் என்று சொல்வார்கள். பெண்களுக்கு பெண்கள் கூந்தலுக்கு இயற்கையாக வாசனை உள்ளதா அல்லது செயற்கையாக வாசனை உள்ளதா என்று இன்றும் அந்த பட்டிமன்றங்களில் பேசப்படுகிறது. பட்டிமன்ற கலாச்சாரம் என்பது தமிழின் கலாச்சாரம் தமிழரின் கலாச்சாரத்துடன் ஒன்று சேர்ந்து விட்டது. சில பட்டிமன்றங்கள் மிகச்சிறப்பாக இருக்கின்றன, சில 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 பட்டிமன்றங்கள் மிகவும் அற்பமாக இருக்கின்றன. இவைகளில் சிறப்பான சில பட்டிமன்றங்களில் பட்டிமன்றங்களுக்கு சொந்தக்காரர் திரு ஞானசம்பந்தன் அவர்கள். மேலும் ஞானசம்பந்தன் அவர்கள் ஒரு நல்ல தமிழாசிரியர். அவருடன் பேசும்போது திருமுறைகள் பற்றி அல்லது சங்ககாலங்கள் பற்றி அல்லது தனித்த தனித்தமிழ் பாடல்கள் பற்றி, பலவிதமான பாடல்கள் பற்றி, இவைகளெல்லாம் பற்றி நிறைய நான் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறை அவர் சந்திக்கும் போதும் புதுசு புதுசாக ஏதாவது சொல்லுவார். அவருடைய மதுரை தமிழும் அவர் அவருடன் பேச ஆரம்பித்த உடனே சிரிக்க வைத்து விடுவார். சிரிக்க வைத்தால் அது ஒரு விதமாக நம்முடைய நம்முடைய ஆயுதங்களை எல்லாம் கழற்றி விடுவது போல அவர் சொல்வதற்கு எல்லாம் எல்லாவற்றிற்குமே சிரிக்க வேண்டி வரும். அந்த விதத்தில் ஒரு தடவை அவர் அவருடன் பேசிக்கொண்டிருக்கும் போது, இப்போதான் ஒரு பையனை பார்த்தேன், மூணு வயசுங்க, என் லைஃப்லேயே இந்த மாதிரி மேட்ச் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறான். மூணு வயசு பையன் சொல்கிறான் சார் அப்படின்னு. இப்படி அவருடைய நகைச்சுவையின் ஆதாரம் பார்த்தால் ரியல் ரியலிசம் அல்லது யதார்த்தமான சம்பவங்களை, யதார்த்தமான மனிதர்களை அவர் சந்திக்கும் போது அவர்கள் அந்த யதார்த்தமான வாழ்க்கையில் உள்ள நகைச்சுவைகளை சொல்லும்போது தான் நகைச்சுவை எழுகிறது, மிகையாக சொல்லும்போது அல்ல. அந்த விதத்தில் ஞானசம்பந்தன் அவர்களுடைய நகைச்சுவை உணர்வு மிகவும் நுட்பமானது. அவருடைய சினிமாவுக்கு போகலாம் வாங்க என்கிற புத்தகத்தை பற்றி தான் கொஞ்சம் அதிகமாக பேச விரும்புகிறேன். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கும் பல அனுபவங்கள், சினிமா அனுபவங்கள் எல்லாம் இந்த இந்த ஹாலில் உட்கார்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டிருக்கும். ஒவ்வொருவருக்கும் சினிமாவுக்கு போவது என்பது நம்முடைய கலாச்சாரத்தில், நம்முடைய அடையாளத்தில் ஒன்றாக மாறிவிட்டது சினிமா என்பது. சினிமாதான் நம்முடைய வாழ்க்கையை இன்று அமைக்கிறது. சினிமாதான் இன்று நம்முடைய வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கிறது. சினிமாதான் இன்று இன்று நம்முடைய தலைவர்களையும் தேர்ந்தெடுக்கிறது, நம்முடைய தலைவிதியையும் தேர்ந்தெடுக்கிறது. அந்த விதத்தில் சினிமாவுடன் மிகவும் தமிழனுடைய வாழ்க்கை சினிமாவுடன் மிகவும் ஒன்றி போயிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் என்ன, நான் சினிமாவுக்கு போனதுக்கு முக்கியமான காரணம் போர்டம். சின்ன வயசில் வேறொன்றும் அதிகமான பொழுதுபோக்கு இல்லாததால் சினிமாவுக்கு போக வேண்டியது. சினிமாவுக்கு போக போவதற்கு பலவிதமான, எங்கள் பாட்டி சினிமாவுக்கு போவதற்கு அனுமதிக்கவே மாட்டாள். அதற்கு பலவிதமான பொய்கள் சொல்ல வேண்டியிருந்தது. அந்த பொய்கள் சொல்ல வேண்டியிருந்தால் என்னுடைய கற்பனை வளம் மிகுந்தது. நான் ஒரு எழுத்தாளர், ரங்கராஜன் எங்கே போனேன்னு கேட்பாங்க. அதனால் முன்னாலேயே காலையிலேயே செல்லப்பாவிடம் சென்று எங்கள் பாட்டி வந்தால் செல்லப்பா வந்து இப்போ ரங்கராஜன் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிருக்கான்னு சொல்லு என்று. ஆனால் சுலபமாக என் பாட்டி கண்டுபிடித்து விடுவாள். எங்கள் வீட்டு வேலைக்காரி உன் சட்டையெல்லாம் பீடி நாற்று நாறுது என்பாங்க என்று சொல்லும்போது உடனே வந்து எங்கே சினிமாவுக்கு போனையா என்று கண்டுபிடித்து விடுவாள். சினிமாவுக்கு போவதற்கு போவது என்பது நம்முடைய கலாச்சார அடையாளங்களில் ஒன்று என்று கூட சொல்வேன். அந்த விதத்தில் சினிமா நம்முடைய நம்முடைய வாழ்க்கையுடன் ஒன்றி போயிருக்கிறது. இதே மாதிரியான இந்த புத்தகத்தில் உள்ள உள்ள உள்ளது போன்ற ஒரு அனுபவங்கள் அனுபவங்கள் உங்கள் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கும்.
எழுத்தாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஏராளமான புகைப்பட கலைஞர்களுக்கும் வணக்கம்.
இங்கே உள்ளே வரும்போதே நான் சினிமா மணியையும் முத்துராகுவையும் தேடிக்கொண்டே வந்தேன். இந்த சினிமாவுக்கு போகலாம் வாங்க நூலை தொடராக கல்கியில் படித்தவர்கள் எல்லோருமே இந்த இருவரையும் இங்கே தேடியிருப்பார்கள் நிச்சயம். இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறேன். இதுதான் நம்முடைய திரு கு Gnanasambandan ஐயா அவர்களுடைய வெற்றி. அட என்ன, நம்மளை மாதிரியே ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க எங்க இருக்காங்க என்று தேட வைத்தது இந்த தொடருடைய மிகப்பெரிய வெற்றி. ஐயா இந்த நூலின் முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர்கிட்ட எழுதி வாங்கி போட்டோம் வாரம் வாரம் என்று. உண்மையில் இதை நாங்கள் ஏன் செய்தோம் என்று நீங்கள் யோசிக்கலாம். கஷ்டப்பட்டது உண்மைதான். அது முக்கியமான காரணம், அவர் ஊர் ஊராக சென்று மேடையில் முழங்கி கொண்டிருக்கும் ஒரு பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், நகைச்சுவை பேச்சாளர், எல்லா மீடியாவிலையும் பேசிக் கொண்டிருக்கிறார். குதிரை வண்டி கட்ட வண்டி தவிர பாக்கி எல்லாத்துலேயும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒருவரை ஒரு வார பத்திரிகைக்கு வார வாரம் தொடர் எழுத வைப்பது என்பது ஒரு காற்றுக்கு வேலி போடுகிற சமாச்சாரம் தானே. அதனால ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இன்ஃபேக்ட் ஒரு ஒரு கட்டத்தில் இப்போ செல்ஃபோன் எல்லாம் அணைச்சி வைங்கன்னு சொன்னாங்க இல்லையா, என்னுடைய செல்ஃபோனில் ஒரு நிரந்தர மெசேஜ் பதிவாகி இருந்தது, ப்ளீஸ் ரஷ் சாப்டர். அவருடைய மொழியிலே சொல்லணும்னா காலையில எழுந்து பல் துலக்கிட்டு போகிற போக்கில் ஒரு அழுத்த அழுத்திட வேண்டியது அந்த மெசேஜை. தினமும் காலையும் மாலையும் அதை அழுத்தி கொண்டே இருந்தோம். எப்படியோ அந்த தொடரும் வந்தது, வெற்றிகரமாக நாங்களும் அதை வெளியிட்டோம். மிக நல்ல பெயரை அது பெற்றது. இதை ஏன் நாங்கள் செய்தோம், அவரை ஏன் இவ்வளவு கஷ்டத்துக்கு உட்படுத்தினோம் என்று கேட்டால், எங்களுடைய பத்திரிகையின் நோக்கம் இங்கே இருக்கும் பல கல்கி வாசகர்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த பத்திரிகையின் நோக்கம் தேச நலன் என்பதாக. நண்பர்களே, இன்னைக்கு cost of living index, corporation தேர்தல், இதை பற்றி எல்லாம் கவலைப்படுவது மட்டும்தானா தேச நலன்? இந்த சீரியல் சோகத்தில் கண்ணீரும் கம்பளியுமாக அலைகின்ற மாதர் குலம், அதனால் வேலைக்கு சாப்பாடு கிடைக்கவில்லையே என்று உலகமகா பிரச்சனையாக அதை வளர்த்து கொண்டிருக்கும் ஆண்குலம், நல்ல திரைப்படங்கள் எடுத்தால் ஓடுவதில்லையே என்று ஆதங்கப்படும் திரையுலகம், ஒழுங்கு மரியாதையா பத்திரிகை. மூன்றாவது காரணமும் திரு கூனியாவுக்கு மட்டுமே. முதல் கூனியா சினிமா நேசர். அன்பர்களே, சினிமா வெறியர் என்றோ சினிமா ரசிகர் என்றோ சொல்வது வேறு. வெறியர்கள் என்றால் ஒரு சரணாகதி தான், அவர்கள் எதையுமே எடை போட தயாராக இல்லை. ரசிகர்கள் என்றால் அவர்களுக்கு குறைகள் தெரியும், ஆனால் குறைகள் இல்லாத மாதிரி அவர்களும் நடிப்பார்கள். ஆனால் நேசர்கள் என்பது வேறு. நேசர்கள் நாம் மிகவும் நேசிக்கிறவர்களை என்ன செய்கிறோம்? நிறை குறையோடு ஏற்றுக்கொள்கிறோம். இதற்கு சாட்சி வேணும்னா தினம் தினம் பல திருமணங்களை நிச்சயிக்கும் திரு கல்யாண மோகன் இங்கே, கல்யாணமாலை மோகன் அவர்கள் இங்கே சாட்சி சொல்வார். அதையும் விட்டால் திருமதி கூனியாவை கூட கேட்கலாம், அவரும் சொல்லக்கூடும். ஆகவே நேசிப்பது என்பது ஒரு விஷயத்தை நிறை குறைகளோடு ஏற்றுக்கொள்வது. நாம் மிகவும் நேசிப்ப நேசிப்பவர்களை தான் அப்படியே நிறை குறை குறைகளோடு ஏற்போம். சந்தேகம் இருந்தால் இந்த திருமணங்கள் நடத்தும் திரு கல்யாணமாலை மோகன் அவர்களை கேளுங்கள் என்று சொன்னேன்.